வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்திய விடுதலை போராட்டத்துல ஒரு மிக முக்கியமான வீரர், ஒரு மிக முக்கியமான ஒரு போராளி. அவர் தான் யாரு அப்படின்னு கேட்டா Bhagat Singh. சோ இந்த BhagatSingh கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். BhagatSingh அவர்களை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்த ஒரு குடும்பத்துல பிறந்த BhagatSingh அவர்கள் கிட்டத்தட்ட 28/9/1907 ஆண்டு சோ பஞ்சாப்ல லாயல்பூர் மாவட்டத்துல பிறந்தாங்க. சோ பெற்றோர் பெயர் பார்த்தீங்கன்னா கிசான் சிங், வித்யாவதி கவுருக்கு மகனாக பிறந்தாங்க. இவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க பெற்றோர் வந்து குறிப்பா அவங்களுடைய தந்தை கிசான் சிங் வந்து ஒரு அந்த காலகட்டத்திலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்த ஒரு மிக முக்கியமான ஒரு போராளியார் அவர். அந்த குடும்பத்துல பிறந்த இவர் தொடக்க காலகட்டத்திலேயே பல பொதுவுடைமை புத்தகத்தை BhagatSingh அவர்கள் விரும்பி விரும்பி படித்தாங்க. பல போராட்டத்துல ஈடுபட்டு அவங்களுடைய தந்தை பல முறை சிறைக்கு சென்றிருக்காங்க. அதே போல பார்த்தோம்னா BhagatSingh உடைய பெற்றோரை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா அவங்க சீக்கிய மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. இந்த BhagatSingh அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இளம் வயது முதலே ஒரு போராட்ட குணம் உள்ளவர் இருந்தார். அது மட்டுமல்லாம ஒரு தேசப்பற்று உடையவராக இருந்தார். இவர் குடும்பத்துல உள்ள பலர் என்ன பண்ணிருக்காங்க, இந்திய தேசிய ராணுவத்துல பணியாற்றிருக்காங்க. சோ அப்படிப்பட்ட குடும்பத்துலதான் BhagatSingh அவர்கள் பிறந்தாங்க. இந்த BhagatSingh வந்து கல்வி பயில்வதற்காக, அதாவது 1875ல சோ தயானந்த சரஸ்வதி அவர்கள் வந்து டிஏவி ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது Dayananda Anglo Vedic school. In 1875ல Arya Samaj start பண்ண சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்தியால ஆங்கில வழி கல்வியை மேம்படுத்தணும் என்ற நோக்கத்திற்காக Dayananda Anglo Vedic school, Dayananda Anglo Vedic பள்ளிய என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த தயானந்தா ஆங்கிலோ வேதிக் பள்ளியில தான் BhagatSingh அவர்கள் அவருடைய தொடக்க கல்வியை படிச்சாங்க. பின்னர் லாகூர்ல அமைந்த தேசிய கல்லூரியில கல்லூரி படிப்பையும் முடிச்சாங்க. BhagatSingh உடைய 14வது வயதுல, அதாவது 1919ல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு. பஞ்சாப்ல அமிர்தரசுல உள்ள ஜாலியன் வாலாபாக் பூங்கால அமைதியாக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. சோ இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஒரு இந்திய விடுதலை போராட்டத்துல ஒரு மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வா கருதப்படுது. இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் BhagatSingh அவர்களோட மனதுல ஒரு நீங்கா ஒரு துயரத்தை ஏற்படுத்தியது. அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அவருக்கு 14 வயசு. அந்த சம்பவம் அவரை மிக அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தி. ஏன்னா அவர் நாட்டின் மீது வைத்திருந்த பற்று காரணமாக அந்த நிகழ்வு BhagatSingh அவரை மிக அதிகமாக பாதித்தது. மேலும் ஆங்கிலேயர்களுடைய அடிமையாக இருக்கும் மக்களின் மனநிலை குறித்து BhagatSingh அவர்கள் மிக மனவேதனை அடைந்தார். இந்த நிகழ்வுனால, அந்த நிகழ்வு நடந்த அன்னை தினத்தன்னைக்கு அவர் மனசுக்குள்ளே ஒரு சபதம் ஒண்ணு எடுக்கிறார். அது என்ன சபதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்திய மண்ணில இருந்து ஆங்கிலேயர்களை முழுமையாக வெளியேற்றும் வரை அதுக்கு என்னென்ன என்னால முடியுமோ அதை நான் நாட்டுக்காக செய்வேன். இந்தியா சுதந்திரம் பெற வரைக்கும் என்னுடைய போராட்டம் என்பது நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. சோ அதுக்காக என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல Bhagat Singh க்கு என்ன பண்றாங்க, திருமணம் பண்ணலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்றாங்க. ஆனா Bhagat Singh கோ இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும், இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து மக்களை வந்து ஆங்கிலேயர் ஆட்சியில இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் Bhagat Singh கு இருக்கு. ஆனா Bhagat Singh வீட்டுல Bhagat Singh திருமணத்துக்கு என்ன பண்றாங்கன்னா எல்லா ஏற்பாடுகளும் பண்றாங்க. சோ வீட்டுல ஒரு Bhagat Singh அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதிக்கிறாங்க. ஒரு கடிதம். அந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்காங்கன்னா, எனது பிறப்பு எனது தாய் மண்ணிற்காக, அதனால் நான் என் இந்திய தேசத்திற்காக போராட விரும்புகிறேன். எனவே என் வாழ்க்கையில் குடும்பம், திருமணம் போன்ற எந்த ஆசையும் எண்ணமும் எனக்கு கிடையாது அப்படின்னு ஒரு லெட்டர். சரிங்களா? அப்போ Bhagat Singh ஒரு லெட்டர் எழுதிக்கிறார், எனது பிறப்பு எனது தாய் மண்ணிற்காக, அதனால் நான் என் இந்திய தேசத்திற்காக போராட விரும்புகிறேன். எனவே என் வாழ்க்கையில் குடும்பம், திருமணம் போன்ற எந்த ஆசையும் எண்ணமும் எனக்கு கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடையும் வரை நான் போராடவே விரும்புகிறேன் அப்படின்னு இந்த கடிதத்தை வீட்டுல எழுதி வச்சுட்டு, சோ அங்கிருந்து வீட்டுல இருந்து என்ன பண்றாரு Bhagat Singh அவர்கள் வெளியேறாரு. குறிப்பா 1923ல கல்லூரிகள்ல பஞ்சாப் ஹிந்தி சாகித்ய சம்மேளன் நடத்திய கட்டுரை போட்டியில பஞ்சாபின் துயரங்கள் குறித்த கட்டுரைக்கு அவர் பரிசு பெறாரு. மகாத்மா காந்தியோடு இணைந்து ஒத்துழையாமை இயக்கத்துல இணைந்த காந்தி, இந்த மகாத்மா காந்தி தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கத்துக்கு இணைந்த Bhagat Singh காந்தியோடு ஒன்றிணைந்து ஒத்துழையாமை இயக்கத்தை பல போராட்டங்கள்ல கலந்துக்கிறாரு. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை 1922ல காந்திஜி அவர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தி உடனே Bhagat Singh நிறுத்திடுறாரு. அமைப்புல 1924ல இந்துஸ்தான் குடியரசு அமைப்புல அவர் இணைகிறார். இந்துஸ்தான் குடியரசு அமைப்புல அவர் இணைகிறார். பத்திரிகைகள்ல Bhagat Singh அவர்கள் தொடக்க காலகட்டத்துல பல்வந்த், ரஞ்சித், வித்ரோகி என்ற புனைப்பெயர்கள்ல கட்டுரைகள் எழுதினார். பல்வந்த், ரஞ்சித், வித்ரோகி என்ற புனைப்பெயர்கள்ல கட்டுரைகள் எழுதினார். கீர்த்தி விவசாய கட்சியின் இதழான கீர்த்தியிலும் வீர அர்ஜுன் என்ற செய்தித்தாளிலும் அவர் பல சுருக்கமான கட்டுரைகள் எழுதுறாரு. இளைஞர்களை விடுதலை போராட்டத்துல பங்கேற்க வைக்கணும், இளைஞர் மத்தியில விடுதலை உணர்வை ஏற்படுத்தணும் என்ற நோக்கத்திற்காக இந்த கீர்த்தி விவசாய கட்சியின் இதழான கீர்த்தியிலும் வீர அர்ஜுன் என்ற செய்தித்தாள்களிலும் சுருக்கமான கட்டுரைகளை எழுதுறாரு. சரிங்களா? இப்ப நவஜவான் பாரத் சபா 1924ல இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷனுடன் இணைந்து தன்னை இணைச்சுக்கிறாரு.
இதன் மூலமாக நாடு முழுவதும் உள்ள இந்திய இளைஞர்கள் இந்த அமைப்புக்கு, இந்த அமைப்புக்கு மிக முக்கியமான ஆதரவு கொடுக்குறாங்க. பஞ்சாப் நவஜீவன் சபா என்ற அமைப்பை உருவாக்குறாரு. அந்த அமைப்புக்கு நாடு முழுவதும் இருந்து இளைஞர்கள் அவர் சங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சங்கத்துக்கு ஆதரவு தருவதோடு மட்டும் இல்லாம அவ்வப்போது ஆங்கில அரசுக்கு எதிரான போராட்டங்களையும் நிகழ்த்தாரு Bhagat Singh. காந்தியின் அகிம்சை கொள்கையின் மீதான எல்லாம் Bhagat Singh க்கு நாட்டம் இல்லாம போயிடுது. அகிம்சை முறையை விடுத்து சண்டையிட்டு அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரு. மேலும் அவரது தாக்கம் அதிகமாக கொண்டு இருந்தது. சோ இதனை கவனித்த ஆங்கில அரசு Bhagat Singh கை இப்படி விட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவரின் மீது என்ன பண்றாங்க, அவரின் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்துறாங்க. Bhagat Singh குற்றச்சாட்டுகளை சுமத்துறாங்க. குண்டொடிப்பு வழக்குகள் எல்லாம் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் குண்டொடிப்பு வழக்கெல்லாம் போட்டு சிறைக்கு அனுப்புறாங்க. அப்புறம் 5 வாரம் கழிச்சு அவர் வெளியே வந்துருவாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா 1927ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு சைமன் குழு வரும். சார் சைமன் தலைமையில ஒரு 7 பேர் கொண்ட குழு 1927ல சைமன் குழு அமைக்கப்படும். 27ல இது சைமன் குழு 1928ல இந்தியாவுக்கு வருவாங்க. இது சைமன் குழுவுக்கு எதிராக எல்லா மாகாணங்கள்லயும் போராட்டம் ஏற்படும். குறிப்பாக லாலா லஜபதி ராய் தலைமையில சைமன் குழுக்கு எதிராக போராட்டம் நடக்கும் லாகூர்ல. அந்த லாலா லஜபதி ராய் தலைமையில் நடைபெற்ற சைமன் குழுக்கு எதிரான போராட்டங்கள்ல அவர் சைமன் குழு எதிரான போராட்டங்கள்ல தடியடியால தாக்கப்படுவார். லாலா லஜபதி ராய் அதுல இறந்துருவாரு. சோ அதுக்காக என்ன ஆகும்னு பாத்தீங்க அப்படின்னா, சைமன் குழு எதிர்த்து போரிட்ட லாலா லஜபதி ராய் அவரை வந்து அணிவகுப்புல அவரை தாக்குனதுனால என்ன பண்ணிடுவாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் இறந்துருவார். சரிங்களா, இறந்துருவாரு. சோ இதனால இந்த காவல் அதிகாரிய, சோ அவரை தாக்கிய காவல் அதிகாரிய என்ன பண்றாரு, Bhagat Singh சுட்டுக் கொல்றாரு. Bhagat Singh என்ன பண்றாரு, சுட்டுக் கொல்றாரு. சரிங்களா, சுட்டுக் கொல்றாரு. சோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 1928ல, சோ 1928ல அதை தொடர்ந்து இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிகேஷன் அசோசியேஷன் என்ற Bhagat Singh காலும் அவரது தோழர்களாலும் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அமைப்பு திருத்தமைக்கப்படுது. இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிக்கன் அசோசியேஷனின் தலைவர்கள்ல ஒருவராக Bhagat Singh விளங்குறாரு. தொழிலாளர்களை அடக்குவதற்காக ஆங்கில அரசு தொழில் தகராறு சட்ட வரைவு மசோதாவை கொண்டு வருது. சோ இந்த தொழில் தகராறு சட்ட மசோதா இது நிறைவேற்றுவதற்காக சட்டமன்றம் கூட்டப்படுது. ஆனால் அது நிறைவேற்றப்பட்டால் தொழிலாளர்கள் மிக அதிகமாக பாதிப்படைவாங்க அப்படின்னு சொல்லி 1929 ஏப்ரல் மாசம் 8ஆம் தேதி இந்த மசோதா நிறைவேற்றும் பொழுது சட்டமன்றத்துல குண்டு வீசுறாரு. அந்த குண்டுனால யாருமே பாதிக்கல. ஆனா வந்து அந்த குண்டு போட்டு கலைச்சிறாரு அந்த குண்டத்தை. சோ அந்த குண்டை யாருமே தாக்கல. ஆனா என்ன பண்றாங்க, இந்த குற்றத்திற்காக BhagatSingh இந்த குற்றத்துக்காக என்ன பண்றாங்க, BhagatSingh அவருடைய சகாக்களான ராஜகுரு, சுகதேவ், ஜெகந்திரநாத் தாஸ் ஆகியோர் என்ன பண்றாங்க, அவரோட சேர்த்து மொத்தம் 21 பேர் கைது செய்யப்படுறாங்க. அவங்களோட சேர்த்து மொத்தம் பேர் கைது செய்யப்படுறாங்க, 21 பேர் என்ன பண்றாங்க, கைது செய்யப்படுறாங்க. சோ அது ஒரு பேரளவு மட்டுமே என்ன பண்றாங்க, விசாரிச்சு, பேரளவு மட்டுமே விசாரிச்சு சோ BhagatSingh வந்து ஜெயிலில் அடைக்கப்படுறாரு. நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்பது 1930 லாகூர்ல இருக்கும் பொழுது, லாகூர் மத்திய சிறையில இருக்கும் பொழுது BhagatSingh எழுதிய ஒரு கட்டுரை, சிறையில் இருக்கும் பொழுது அவர் எழுதிய கட்டுரை 1930ல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 1930ல இந்த மத்திய அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வில்லியம் சாண்டரை கொன்னது, அதே போல மத்திய சட்டமன்றத்துல கொண்டு போட்டது, சோ ஆகிய காரணங்களுக்காக 1930 அக்டோபர் 7 அன்று BhagatSingh அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது. சோ 1931 மார்ச் 23 அன்னைக்கு லாகூர் சிறையில அதிகாலையில BhagatSingh, ராஜகுரு, சுகதேவ் இவங்களுடைய மூணு BhagatSingh சேர்த்துடைய சகோதரர்கள், அவருடைய நண்பர்களும் BhagatSingh, ராஜகுரு, சுகதேவ் ஆகியோர் என்ன பண்றாங்க, தூக்கிலிடப்படுறாங்க. அன்னைக்கு இளைஞர்களின் முன்னோடியா விளங்கிய BhagatSingh என்ன பண்றாரு அப்படின்னா இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கங்களை என்ன பண்றாரு, மேலோங்கி பேசுறாரு. அவருடைய BhagatSingh பொன்மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்சி என்ற வாழ்கருத்துக்கள், புரட்சி என்ற வாழ்கருத்துக்கள் என்ற சாணை கல்லால் கூர்த்திட்டப்பட்டிருக்கிறது என்பதுடைய பொன்மொழியா இருக்குது. சோ அவரோட நீதிமன்றத்துல BhagatSingh முழக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, துப்பாக்கி என்பது வெறும் குண்டுக்கள் எறிதலோ கை துப்பாக்கியால் சுடுவதோ அல்ல. அதே போல புரட்சி என்பது மனித குலத்தில் பிரிக்க முடியாத உரிமையாகும். அதே போல சுதந்திரம் என்பது அனைவரின் அழியாத பிறப்புரிமை. உழைப்பவர்களின் சமூகத்தின் உண்மையான ஆதரவாளர்கள் ஆவார்கள். இதெல்லாம் BhagatSingh நீதிமன்றத்துல BhagatSingh முழக்கங்களா இருக்குது. BhagatSingh முழக்கங்களா இருக்குது. அதே போல இந்த புரட்சியின் பலிபீடத்தில் நம் மாபெரும் லட்சியத்திற்காக அளிக்கும் எந்த ஒரு தியாகமும் அதற்கு முன் ஒரு பெரிதல்ல. அப்புறம் இந்துஸ்தான் சோசியலிச குடியரசுக் கழகத்தின் நிறுவனர் யாருன்னா BhagatSingh தான். இந்துஸ்தான் குடியரசுக் கழகம் உட்பட பல புரட்சிகர அமைப்புகள் அவர் என்ன பண்ணாரு, தொடர்பு வச்சிருந்தாரு.
Bhagat Singh ஐ பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, அப்ப 1931ல சோ மார்ச் 23ஆம் தேதி 24 வயசுல தூக்கிலிடப்படுறாரு. இளைஞர்களின் முன்னோடியாக BhagatSingh விளங்கினார். அன்றைய காலத்துல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்தியா அடிமையாக இருந்ததை நினைத்து தனது இளம் வயது முதலே நாட்டுப்பட்டு கொண்டு தனது ஆசைகள் எல்லாம் தவிர்த்து நாட்டிற்காக மட்டுமே எனது இந்த பிறவி அமைய வேண்டும் என்று நினைத்து தனது போராட்ட குணத்தால் ஆங்கிலேயர்களை அச்சமடைய வைத்தவர் BhagatSingh. ஆங்கிலேயர்கள் அடக்குமுறையினால் தூக்கிலிடப்பட்ட அவரது வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு தைரியத்தின் ஒரு அடையாளமாக விளங்குகிறது. மேலும் இளைஞர்கள் ஒவ்வொருவரும் துடிப்போடு நாட்டிற்காக ஒரு பாதிப்பு வந்தால் தங்களின் பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்ற அனைவருக்கும் முன்னோடியாக இருந்து மறைந்துள்ளவர் இந்த BhagatSingh.